A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
லஞ்சம் ஊழலுக்கு எதிராக தனது கை விரல்களையே கத்தியாக மாற்றி மர்ம குத்துக்களை குத்தி ஊழல்வாதிகளை உதறல் எடுத்து ஓடவிட்ட இந்தியன் தாத்தா கதைகளை பார்த்திருப்போம். ஆனால் 60 வயதிலும் ஆசையும் வெறியும் அடங்காமல் எனக்கு அவதான் வேணும் என அடம் பிடித்து காதலுக்காக கத்தியை எடுத்த டெர்ரர் தாத்தாவின் வயலண்ட் ரியல் காதல் கதைதான் இது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த கால்வேஹள்ளி அருகே உள்ள எழுவன்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் ராகவன். இவரது மனைவி மாதவி. பெண்ணின் பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு திருமணமாகி 2 மகன்கள் பிறந்து அவர்கள் பள்ளியில் படிக்கும் காலத்திலேயே மாதவிக்கும் அந்த கிராமத்தின் அருகே உள்ள நாராயணன் கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த வேடி என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கணவன் மனைவி மற்றும் 2 பிள்ளைகளை விட்டுவிட்டு வேடியின் வீட்டுக்கு சென்று அங்கேயே மாதவி வாழத் தொடங்கினார். ஏற்கனவே வேடிக்கு திருமணமாகி 2 மகன்கள் ஒரு மகள் இருந்திருக்கும் நிலையில் மாதவியும் அவர்களுடனேயே சேர்ந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை என்கிற பீஜியம் போடாத குறையாய் ஒரே குடும்பமாக வாழ்ந்து வந்தனர். சில ஆண்டுகளில் கருத்து வேறுபாடு காரணமாக வேடியின் மனைவி தனது 2 மகன்கள் மற்றும் ஒரு மகளை அழைத்துக் கொண்டு அதே பகுதியில் தனியாக வசித்து வந்தார். இதனைத் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக வேடியும் மாதவியும் தனியாக டூயட் பாடி ஒரே வீட்டில் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த 2025 ஜனவரி மாதம் மாதவியின் கணவர் ராகவன் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளதால் கடைசி காலத்தில் தனது கணவரை கூட இருந்து கவனித்துக் கொள்ள முடிவெடுத்த மாதவி தனது 60 வயது இளம் காதலரான வேடியை பிரேக்கப் செய்துவிட்டு தனது வீட்டுக்கு வந்து கணவர் ராகவனை கவனித்துக் கொள்ள ஆரம்பித்ததாக கூறப்படுகிறது. உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட மாதவியின் கணவர் ராகவன் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட உடன் இருந்து சடங்குகளை முடித்து அடக்கம் செய்த மாதவி பின்னர் தனது மகன்களோடு இருக்க முடிவு செய்து அங்கேயே இருந்துள்ளார். இந்த நிலையில்தான் ராகவன் இறந்ததை தொடர்ந்து அண்ணன் எப்போ சாவான், தின்ன எப்போ காலியாகும் என காத்திருந்த 60 வயது காதலர் வேடி தினமும் குடித்துவிட்டு மாதவி வீட்டின் முன்பு வந்து, வாடி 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 தமிழோட திருமகளே, எங்க அம்மாவோட மருமகளே, இன்னாடி நினைச்சிட்டு இருக்க?
லவ் பண்ற மாதிரி பாப்பீங்களாம், லவ் பண்ற மாதிரி பேசுவீங்களாம், இப்போ எங்க அப்பாக்கு பிடிக்கல, எங்க ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கலன்னு சீனை போட்டா விட்டுருவோமா? ஏய், எனக்கு நியாயம் கிடைச்சாகணும் அடியே என்பது போல மது போதையில் மாதவியின் வீட்டுக்கு சென்று தன்னோடு குடும்பம் நடத்த அழைத்ததாக கூறப்படுகிறது. மாதவி வராததால் ஆபாசமாக பேசி அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார் 60 வயது காதலர் வேடி. பின்னர் அங்கிருந்தவர்கள் அவரை சமாதானம் செய்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பச்சைகானப்பள்ளி பகுதியில் விவசாய நிலத்தில் களைபறித்துக் கொண்டிருந்த மாதவியை பின்தொடர்ந்து சென்ற விடாப்பிடி காதலர் வேடி, நம் வீட்டுக்கு வா, அங்கு நம்ம சந்தோஷமா வாழலாம், எனக்குன்னு யார் இருக்கா, உனது மகன்கள் திருமணமாகி மனைவி மக்களோடு சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு சோறு செஞ்சு போடக்கூட யாரும் இல்ல, பட்டினியால் தவிக்கிறேன் என சென்டிமீட்டர் கணக்கில் சென்டிமெண்டை இறக்கி தன்னுடன் வருமாறு அழைத்துள்ளார். அதற்கு மாதவியோ முடியாது என ஒற்றை வார்த்தையில் உறுதியாக மறுத்துள்ளார். தனது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி போனதால் ஆத்திரமடைந்த வேடி மாதவியை ஆபாசமாக பேசி அங்கேயே தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தனது மகன்கள் இருவரிடமும் மாதவி கூறியதை அடுத்து இருவரும் நாராயணன் கொட்டாய் பகுதியில் இருந்த வேடி வீட்டுக்கு சென்று இதுகுறித்து கேட்டிருக்கிறார்கள். அப்போது மது போதையில் இருந்த வேடி கையில் அரிவாளுடன் வந்து எனக்கு அவதான் வேணும் என கூறி மாதவியின் மகன்களை கை, தோள்பட்டை, முதுகு உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளார். இதில் படுகாயமடைந்த 2 பேரும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பின்னர் இதுகுறித்து காவேரிப்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த வேடியை தேடி வந்தனர். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவு கிருஷ்ணகிரி KRB அணை காட்டுப்பகுதியில் மறைந்திருந்த வேடியை காவேரிப்பட்டினம் போலீஸ் SI Arivazhagan தலைமையிலான போலீசார் பிடித்து கைது செய்தனர். பின்னர் வேடியை நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்த கொண்டு செல்லும் வழியில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காதலை கைவிட்டு கடைசி கால வாழ்க்கையை தான் பெற்ற பிள்ளைகளோடு கழிக்கலாம் என நினைத்து வந்தவரை தாக்கியதுடன் அவரது மகன்களையும் அரிவாளால் சரமாரியாக வெட்டிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
சுகர் மாத்திரை சாப்பிட வேண்டிய வயசுல உனக்கு ஃபிகர் கேக்குது, இந்த வயசுல நம்ம குடும்பத்துக்கு பொம்பளை சோக்கு தேவையா தாத்தா என வேடியின் பேரன்கள் அவருக்கு அட்வைஸ் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. காதல் எந்த வயதிலும் வரலாம். ஆனால் காதலில் வற்புறுத்தலும் வன்முறைகளும் எந்த வயதிலும் வரக்கூடாது என்பதே அனைவரின் அட்வைஸ். பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.